Need and greed. தேவைக்கு மீறி எதுவா இருந்தாலும் அது துக்கத்துக்கு தான் வழி உண்டாக்கும், கஷ்டத்துக்கு தான் வழி உண்டாக்கும். ஸோ பணம் கூட அளவுக்கு அதிகமா சம்பாரிச்சா வாழ்க்கையில கஷ்டம் தான். எவ்வளவு தேவையோ அவ்வளவு சம்பாதிக்கணும். சாப்பாடு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடணும். பேச்சு எவ்வளவு பேசணுமோ அவ்வளவு பேசணும். அளவுக்கு அதிகமா பேசினா அங்கேயும் பிரச்சனை தான். பேச்சுல அளவோடு இருக்கணும், தூக்கத்துல அளவோடு இருக்கணும், பணம் சம்பாதிக்கிறதுல அளவோடு இருக்கணும், சாப்பிட்றதுல அளவோடு இருக்கணும். எதுவா இருந்தாலும் அளவோட இருந்தாக்கா அது அமிர்தம். அளவுக்கு மீறினா எந்த விஷயமா இருந்தா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது விஷமாக மாறிடும். ஸோ உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க வந்து தேவைக்கு அதிகமா சேர்த்து வச்சிருக்கீங்க அதெல்லாம் நோட் பண்ணுங்க. இன்னைக்கு தேவைக்கு அதிகமா பேசுறீங்களா, அதுவும் நோட் பண்ணுங்க. நான் தேவைக்கு அதிகமா பேசுறேன், நான் என்ன நானே ஒரு விழிப்புணர்ச்சியோட நான் வச்சுக்கணும். அடுத்த வாட்டி பேசுறப்போ யோசிச்சு பேசணும். ஸோ இதெல்லாம் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்.